நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாவே உன் பெரியவங்கள ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, கற்பூர புத்தி கொண்டவங்கன்னு. ஆமாங்க, கற்பூர புத்தி எவ்வளோ சொன்ன உடனே டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதுதாங்க கற்பூர புத்தின்னு சொல்றது. அதுல சிறந்து விளங்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. நம்ம கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெரியலனா கூட தெரியலன்னு வெளியில காட்ட மாட்டாங்க. வெளியில எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச மாதிரி காட்டிட்டு அந்த தெரியாத விஷயத்த கத்துக்கிட்டு அந்த விஷயத்திலேயே முன்னேறி வாழ்க்கையில நல்ல பேரு வாங்குவாங்க, வாழ்க்கையிலேயே முன்னேறியும் காட்டுவாங்க. இவங்க மட்டும் முன்னேறது இல்லாம இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் எப்படி முன்னேற்றணும் அப்படிங்கறத பத்தி யோசிக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. நம்ம கன்னி ராசிக்காரங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்தப்ப வரப்போறாரு. ஆனா இந்த சனி கன்னி ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? யாரு மாதிரியும் பயக்க மாட்டாங்க. வரட்டும் வரட்டும், சனி பகவான் தானே வராரு, பாத்துக்கலாம், நான் பாக்காததா, நான் எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கேன், எத்தனை பேர்த்த படிக்க வச்சிருக்கேன், எத்தனை பேர்த்துக்கு அது பண்ணிருக்கேன், அவங்கள அவங்களுக்கு இது பண்ணணும் இதுங்க பண்ணணும், ஒவ்வொரு தான் செஞ்சு கொடுத்து செஞ்ச நல்லதையெல்லாம் யோசிச்சு பார்ப்பாங்க. இவ்வளவு நல்லது செஞ்ச நம்மளுக்கா கெடுதல் நடக்க போகுது, நம்ம நல்லதே செய்வோம், அப்படி கெடுதல் நடந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனதைரியத்தோட இருப்பீங்க. குட் திங்ஸ் குட். உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் படியே உங்க வாழ்க்கையில நல்லதா நடக்கும். உங்கள் எண்ணங்கள் எப்படி திங்கிங் பண்றீங்களோ அந்த மாதிரிதான் உங்க வாழ்க்கை. உங்க எண்ணம் போல வாழ்க்கை. கன்னிராசிக்காரங்க தெளிவா உணர்ந்தவங்க தான் நீங்க. சொல்ல போனா ஆன்மீகத்துல சிறந்து விளங்கக்கூடியவங்கள கன்னிராசிக்காரங்கள சொல்லலாம். ஒரு கோயில் கட்டணும், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும், கோயிலுக்கு அடிக்கடி போகணும், இறைவனுக்கு பிரார்த்தனை பண்ணணும், நிறைய நிறைய கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி கடவுள் மேல அதிக பக்தி கொண்டவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடெல்லாம் பார்க்க தெரியாது. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரிதான். ஆமாமா ஆமா, இல்லைன்னா இல்லை, இந்த பதில் மட்டும்தான் சொல்லுவாங்களே தவிர தேவையில்லாம இவங்க கிட்டதான் நல்லா பேசுவேன், இவங்க கிட்ட நல்லா பேச மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் பாரபட்சம் பார்க்காம எல்லாரும் மனுஷங்க தான், எல்லார்கிட்டயும் நான் இப்படிதான் பழகுவேன் அப்படின்னு ஒரு உண்மைக்கும் நேர்மைக்கும் வாழ்க்கையோட நெளிவு சுழிவை புரிஞ்சுக்கிட்டு இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் எப்படி முன்னேற்றணும், நம்ம ஊரை எப்படி நல்ல பேர் வாங்க வைக்கணும், நம்ம ஊரை எப்படி உயர்த்தணும், அந்த மாதிரி நல்ல எண்ணத்தோட பயணிக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. இப்பேற்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்தப்போ ஏழாம் இடத்துக்கு வராரு. இதன் மூலமா இவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை நாம் பார்க்க போறோம். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசிக்காரங்களே, உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வரப்போறாரு. நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க கன்னிராசிக்காரங்களே, நம்ம இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் பத்தாதான் இனி வேற சனி பகவான் வேற வரப்போறாரு, இந்த கஷ்டத்தை நம்ம எப்படி சந்திக்கிறது அப்படின்லாம் கூட நினைப்பீங்க. நீங்க நினைக்கலினாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க நினைப்பாங்க, சனி பகவான் வராரு, உனக்கு இருக்கிற வேலையெல்லாம் போக போகுது, நடுத்தெருவுல நிக்க போறேன்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. ஆனா நீங்க பயக்க மாட்டீங்க, தைரியத்தோட தாங்க இருப்பீங்க. தைரியத்துக்கு பேர் போனவங்க தான் நீங்க. உண்மையா இருக்கணும், தைரியமா இருக்கணும், வாழ்க்கையில அப்பதான் முன்னேற முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து அதன்படி வாழக்கூடியவங்க தான் நீங்க. அப்பேற்பட்ட உங்க வாழ்க்கையில சனி பகவான் கெடுதலா செய்ய மாட்டாரு, நல்லதுதான் செய்ய போறாரு. அது யாருனாலையும் தடுக்க முடியாது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. கன்னி ராசிக்காரங்களே, நீங்க நினைச்சுதான் பாருங்களேன் ஒரு நிமிஷம் உங்களை பத்தி. நீங்க இது நாள் வரைக்கும் யாராவது கெடுதல் பண்ணிருக்கீங்களா? யாராவது சொத்தை அழிச்சிருக்கீங்களா? எதுவுமே பண்ணல. அப்புறம் எதுக்கு நீங்க பயக்கணும்? கண் சனி பகவான் ஏதாவது செஞ்சிருவாருன்னு நீங்க நீங்க மத்தவங்க சொன்னாலும் அதை நம்பாதீங்க. சரி சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போய் கடந்து போய்கிட்டே இருக்கணும். வாழ்க்கைனா பிரச்சனை வரதான் செய்யும். நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை அழிக்கணும்னு நினைக்கதான் செய்வாங்க. அதையெல்லாம் நம்ம ஒரு பிரச்சனையா நினைச்சு அப்படியே ஒரு இடத்துல நின்னுட்டுருதுன்னு வச்சுங்க, நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியாது. நம்ம உள்ள நான் வாழ்க்கையில பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரே இடத்துல நின்னுட்டோம்னா இன்னும் பார்க்க வேண்டிய விஷயத்தை யாருங்க பாப்பா? அதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வாழுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். கன்னிராசிக்காரன், நீ என்னப்பா கொடுத்து வச்சவன் கன்னிராசிக்காரன், உனக்கு என்ன ஒண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் கூட ஆகும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா கன்னிராசிக்காரங்க கல்யாணத்துல ஆசை கூட பட மாட்டாங்க. ஆன்மீகத்துல தாங்க அதிக அளவுல உங்களுக்கு நாட்டம் இருக்கு. கோயிலுக்கு போகணும், சாமி வழிபடணும், கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், இந்த எண்ணங்கள் தான் இருக்குமா வழியா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல இல்லற வாழ்க்கையை பத்தி நினைக்க மாட்டாங்க. ஆனா நம்ம எல்லாருமே அவங்கள பத்தி தப்பா தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஓ கன்னிராசிக்காரனா, அப்படின்னா அப்படிதான் இருப்பான், குடும்ப வாழ்க்கைக்கு மட்டும்தான் அவங்க ஆசைப்படுவாங்க, ரெண்டு மனைவி இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தப்பா போயிட்டு இருக்கும். நாம பார்க்கிற பார்வையில தாங்க இருக்கு. இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளே யோசிக்க கூடாது. எல்லாரும் நல்லவங்க தான். ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கும் கடவுளுக்கும் ஒரு நல்ல குணம் இருக்கு. கடவுளும் கடவுளை கன்னிராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கடவுளை மாதிரி நல்ல குணம் கொண்டவங்க தான் கன்னிராசிக்காரங்க. அதை நம்ம முழுமையா புரிஞ்சுக்கணும். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் கெடுதலை பண்ணவே மாட்டாருங்க. அது கூட சொல்லலாம், நீங்க கெட்டது பண்ண மாட்டாருன்னு. எங்களுக்கெல்லாம் மத்தவங்களுக்கெல்லாம் மட்டும் பண்ணுவாங்களாமா, மத்த ராசிக்காரங்களுக்கு எப்படி கன்னி ராசிக்காரங்களுக்கு மட்டும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்றீங்க? அத சொல்றேங்களே, கன்னி ராசிக்காரங்க கடவுளோட செல்ல குழந்தை, கடவுளோட ராசி. அவங்களுக்கு எப்படிங்க சனி பகவான்லாம் கெடுதல் பண்ணுவாரு? பண்ணவே மாட்டாரு. அவங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு தெரியும், வாழ்க்கையில இந்த தப்பு பண்ணா இந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுதாங்க அவங்க நடந்துட்டு இருப்பாங்க. அப்படி தப்பு செய்யற சுச்சுவேஷன் வந்தா கூட அதுல இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கறது முதற்கொண்டு நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு அத்துப்படி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. வாழ்க்கையில எப்படி முயற்சி பண்ணா எப்படி வெற்றி கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் கிடைக்கும், அதிசயம் அதிர்ஷ்டம் எல்லாம் சும்மா கனவு, இதையெல்லாம் புரிஞ்சு வாழ்க்கையோட நெடிவுசல அறிஞ்சு எப்படி வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படிங்கிறபடி வாழ்ந்துட்டு இருக்கிறதா நம்ம கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நல்லதுதான் செய்ய போறாரு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்தப்போ சனி பகவான் வந்து நிறைய அதிசயத்தை செய்ய போறாரு. அப்படி என்னங்க அதிசயம் செய்ய போறாருன்னு பாத்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில இருந்த மனக்குழப்பங்கள்லாம் தீரப்போகுது. கன்னிராசிக்காரங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் அவங்க மனசுல குழப்பங்கள் இருக்கதான் செய்யும். பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்குவாங்க. ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிச்சு வர்றதுன்னு தெரியாம திக்குமிக்க ஆடி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல காலதாமதம் ஏற்படாது. ஒரு பிரச்சனைன்னு இருந்துன்னா கட் அண்ட் ரைட்டா பேசிட்டு அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு வந்துருவாங்க. ஓகேங்களா? அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. இது நாள் வரைக்கும் தப்பிச்சு தப்பிச்சு வந்துட்டு இருந்த நம்ம கன்னிராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டுபிடிச்சு முடிவு கட்டிட்டு தான் அடுத்த வேலைக்கு பார்ப்பாங்க. அதை முடிக்காம போக மாட்டாங்க. அதே மாதிரி தாங்க ஒரு வேலையா இருந்தாலும் சரி, ஒரு வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு வேலை ஆபீஸ்ல இருந்து செய்யறாங்க, தன்னோட தன்னோட ஆபீஸ்ல ஒரு வேலை செய்யறாங்க, எதா இருந்தாலும் சரிங்க, தான் வேலை மத்தவங்க கிட்ட போய் வேலை செய்யறது அப்படிலாம் இல்ல, எல்லாமே ஒரு மாதிரிதான் பார்ப்பாங்க. இந்த வேலைனா அந்த அன்னைக்கு காலையில இருந்து பொழுதுக்குள்ள முடிச்சிடணும். அப்படி அந்த வேலையை முடிக்காம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அன்னைக்கு இரவு ஃபுல்லா தூங்க மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. அதான் சொல்ற மாதிரி கடவுளுக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கும் ஒரு இனம் இருக்கு. ஆமாங்க, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் செய்யற தொழிலை கடவுளை நினைப்பாங்க. அதை முடிக்கணும், இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு கடத்திக்கிட்டு இருக்க கூடாது. செய்ய வேண்டிய வேலையை குறித்த நேரத்துல கண்டிப்பா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கறதுல கரெக்டா இருப்பாங்க, அக்யூரேட்டா இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க ஸ்கூல் போற சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, சின்ன ஸ்கூல் போறாங்களா பால்வாடி அந்த குழந்தையா இருந்தாலும் சரி, பெரிய காலேஜ் போற பசங்க, ஆபீஸ் போற பசங்க, யாரா வேணாலும் இருக்கட்டும், கரெக்டான டைமுக்கு போவாங்க, டைம் கீப் பண்ணுவாங்க, பங்க்சுவாலிட்டி கரெக்டா இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனாலயே உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவாங்க. வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வந்தாலும் இவங்களுடைய பங்க்சுவாலிட்டினாலையும் இவங்களுடைய நல்ல பேச்சினாலையுமே அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துருவாங்க. கன்னிராசிக்காரங்க பொதுவா எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு இல்லத்துல வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியில இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கன்னா கன்னிராசிக்காரங்களும் அங்க இருப்பாங்க, கலகலகன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல சத்தம் கேக்குதுன்னா அந்த இடத்துல கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. நல்லா ஒருத்தன் கஷ்டத்துல இருந்தானா கூட கன்னிராசிக்காரங்கிட்ட போய் உதவின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்க, கன்னிராசிக்காரங்க கிட்ட காசு இல்லைன்னா கூட நாலு பேர்த்துக்கிட்ட பிச்சை எடுத்து வந்தாவது உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. காரங்களே, இந்த மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்ப ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி மூலமாக உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, திருமணமாகாத கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. தான் படிப்புக்கும் தகுதிக்கு ஏற்ற வேலை இல்லை அப்படின்னு வேலை தேடி அலைஞ்சவங்களுக்கெல்லாம் உங்க படிப்புக்கும் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்க போகுதுங்க. உங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வர வந்து சேரப்போகுது. இதனால் வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க நினைச்சபடியே நடக்க போகுது. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒரு நபரை சந்திக்கணும், அந்த நபர்கிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு தான் இருந்திருப்பீங்க. சில தடைகள்னால அது நடக்க முடியாம போயிருக்கும். அது எந்த ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம், ஒரு உறவு சார்ந்த விஷயமா இருக்கலாம்.
காதல் விஷயமா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாங்க. முக்கியமான விஷயம் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க. சொல்ல போனா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல காதல் கைகூடும். காதல் அடுத்த கட்டத்துக்கு செல்ல போகுது. உங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் இன்பமும் சந்தோஷமும் பெருக போகுது. நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதே நடக்கும். பகவான் உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நன்மைகள் செய்ய இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதா. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற பெருமான் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை மனதார வேண்டி வருங்க. பெருமாளே எனக்கு நல்லது செய்யுங்க, என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு தாங்க, நான் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா பெருமாள் உங்க குறைகளை கேட்டு உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் செய்வாரு. சரிங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.